நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியிலே அல்லியம் சீஃபா வெங்காயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆனியன் சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் பியாஜ், பியாஜ்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிறு வெங்காயம், சின்ன வெங்காயம். இதில் வெங்காயத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் எல்லாரும் தெரிஞ்சது சின்ன வெங்காயம், அப்புறம் ஒன்று பெரிய வெங்காயம், அப்புறம் வெள்ளை வெங்காயம். இதில் வெள்ளை வெங்காயத்துலேயும் சின்ன வெங்காயத்துலேயும் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ரெண்டும் கிடைக்காதப்ப பெரிய வெங்காயத்தை உபயோகப்படுத்தலாம். நண்பர்களே, வெங்காயம் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்தது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அது குறைக்கக்கூடியது. அதே போல் இதய நோயாளிகளுக்கும் இது மிகச்சிறந்த உணவாகும், மருந்தாகும். நண்பர்களே, தினசரி காலை காலை உணவு உணவோடு இருபதுலேருந்து முப்பது கிராம் வரைக்கும் சிறு வெங்காயம் கிடைச்சா அது சாப்பிட்லாம். இல்லாட்டினா பெரிய வெங்காயத்தை சாப்பிட்லாம். அந்த வெங்காயத்தோட தயிர் அல்லது மோர் கலந்து சாப்பிட்டுட்டு வரனால உடலுக்கு நேச்சுரலாகவே இன்சுலின் கிடைக்கும். அதனால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும். அதே மாதிரி இந்த வெங்காயத்தில் அல்லிசின்ற வேதிப்பொருள் இருக்குது. இந்த அல்லிசின்ற வேதிப்பொருள் இரத்தத்தை நீர்மைப்படுத்தக்கூடியது. நீர்மைப்படுத்தி இருதயத்துக்கு இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது. இரத்த நாளங்களில் உள்ள சுருக்கங்களை போக்கக்கூடியது. இதயத்துக்கு இது பலம் தரக்கூடியது. இந்த அல்லிசின்ற வேதிப்பொருள் ஆஸ்பிரின் மாதிரி செயல்பட்டு இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும், இரத்தத்தை நீர்மைப்படுத்தக்கூடியது. தினசரி இருபதுலேருந்து முப்பது கிராம் வரைக்கும் வெங்காயத்தை, சிறு வெங்காயம் கிடைச்சா நல்லது. அந்த வெங்காயத்தை தயிரோடையோ மோரோடையோ சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு வரனால கொலஸ்ட்ரால் அளவு குறையும். நண்பர்களே, நாம் வெங்காயம் உரிக்கும் போது கண்களிலிருந்து நீர் வரும். அப்படி நீர் வரும்போது கண்களில் உள்ள மாசுக்களை வெளியேற்றும், கண்கள் தூய்மையாகும். நண்பர்களே, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம், இல்லாட்டினா சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை எடுத்து அரைச்சி அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி அந்த நீரை தினசரி ஓரிரு வேளை பருகுவதால் பேதி சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெங்காயத்தோட செடி. அந்த வெங்காயத்தோட இலைகள் பார்க்குறீங்க, வெங்காயத்தாள்னு சொல்லுவாங்க. இந்த வெங்காயத்தாளை கொஞ்சம் எடுத்து அதோட அதை நறுக்கி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டு அதோட கொஞ்சம் நெய் விட்டு நல்லா வதக்கி அதை சோறு சாப்பிடும் போது சோத்தோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால வயிற்று வலி இது போக்கக்கூடியது, வயிற்று கடுப்பை இது சரி செய்யக்கூடியது, அல்சர்னு சொல்லக்கூடிய வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, வெங்காய சாறு, வெங்காயத்தை பிழிஞ்சு சாறு எடுத்து அந்த சாரோட தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால இதய அடைப்பை அது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெங்காயத்தை வெங்காயத்தாள் வெங்காயத்தாள் பார்க்குறீங்க, வெங்காயத்தோட இலைகளை வெங்காயத்தாள்னு சொல்லுவாங்க. அந்த வெங்காயத்தாளை அரைச்சி தலையில் நல்லா பூரா முடியல நல்லா தடவி ஒரு பேக் மாதிரி போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பொடுகு அது சரி செய்யக்கூடியது, முடி உதிர்வை இது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, வீட்டில் திடீர்னு வண்டு, பூச்சி, தேனி, தேள் அப்படிப்பட்ட சிறு பூச்சிகள் கடிச்சிருச்சுன்னா வலி அதிகமாக இருக்கும், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருப்போம். அந்த நேரத்தில் வீட்டில் எல்லார் வீட்லேயும் வெங்காயம் இருக்கும். அந்த வெங்காயத்தை பெரிய வெங்காயமாக இருந்தால் அதை கட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து உப்பை சேர்த்து அந்த எந்த கடிவாயில் அதை கொஞ்சம் நேரம் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கிட்டு இருக்கனால அந்த கடிவாயில் உள்ள விஷம் இறங்கும், வலி போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொடுக்கு இருந்தால் கொடுக்கும் வெளியில் வந்துடும். சிறு வெங்காயமாக இருந்தால் சிறு வெங்காயத்தை அரைத்து பசையாக்கி அந்த பசையை கடிவாயில் கொஞ்ச நேரம் தடவி வச்சிருக்கனால வலி வீக்கம் குறையும், விஷம் இறங்கும். நண்பர்களே, வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து வாயில் இட்டு நல்லா மென்று அந்த சாறை மட்டும் உள்ளே பருகிட்டு வரனால வயிற்று வலியை உடனடியாக இது சரி செய்யக்கூடியது. பல் ஈறுகளில் உள்ள வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. வாய் துர்நாற்றத்தை இது போக்கக்கூடியது. மூலத்துக்கு ரொம்ப நல்ல மருந்து. உயர் இரத்த அழுத்தத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெங்காயத்தை அரைச்சி சாறு எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் சாறு எடுத்து அதோட மோர் கலந்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி சரியாகும். இதயத்துக்கு செல்லும் இரத்த நாளங்க அடைப்புகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை இது சீர் செய்யக்கூடியது. டிபிக்கு இது ஒரு நல்ல மருந்து. நண்பர்களே, வெங்காயத்தை அரைச்சி சாறு எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் சாறு எடுத்து அதோட கொஞ்சம் இனிப்பு சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால எலும்புகளுக்கு இது பலம் தரக்கூடியது. எலும்புகளுடைய அடர்த்தியை இது கூட்டக்கூடியது. போன் ஸ்ட்ரென்த்து அதிகமாகும். அதே மாதிரி போன் டென்சிட்டியும் அதிகமாகும். நண்பர்களே, வெங்காயத்தை தயிர் சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட் ஆக்கி அந்த பேஸ்ட்டை தலைமுடிகளில் போட்டிருந்து ஒரு பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகை இது போக்கக்கூடியது. முடி கொட்டுதலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெங்காய சாறு, வெங்காயத்தை அரைச்சி சாறு எடுத்து அதோட இஞ்சியை அரைச்சி சாறு எடுத்து வெங்காயச்சாறு இஞ்சி சாறு ரெண்டையும் சேர்ந்து ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வர்றதுனால இதய நாள அடைப்புகளை இது போக்கக்கூடியது. இரத்த ஓட்டத்தை இது சீர் செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெண்ணெய் வெண்ணெய் விட்டு அதோட ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் சின்ன வெங்காயமாக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா கிடைக்கலாட்டினா பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது சிறு துண்டுகளாக நறுக்கி வதக்கி அதோட தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளை போக்கை இது சரி செய்யக்கூடியது. ஆண்களுக்கு ஆண்குறி விரைப்புத்தன்மையை சரி செய்யக்கூடியது. எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, அது சரியாகும். உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது. மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் இன உணர்வை இது தூண்டக்கூடியது. ஆண்களுக்கு விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது. ஆண்களுக்கு உறக்கத்தில் விந்து வெளியேறுவதை இது தடுக்கக்கூடியது. வயிற்றுக்கடுப்பு சீதபேதி உள்ள சமயத்தில் இதை குடிச்சிட்டு வர சாப்பிட்டுட்டு வரனால வயிற்றுக்கடுப்பு சரியாகும், சீதபேதி சரியாகும், வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெங்காயத்தாள் வெங்காயத்தோட இலைகளை உணவாக எடுத்துக்கிறதுனால வெங்காயத்தில் உள்ள அனைத்து சத்துக்களும் முழுமையாக உடலுக்கு கிடைக்கும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கிளாஸ் வரைக்கும் நீரிட்டு அதோட பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு இருபது எம்எல் வரைக்கும் சின்ன வெங்காய சாறாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா பெரிய வெங்காய சாறு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி அதிமதுர பொடி, ஒரு ரெண்டு சிட்டிகை வரைக்கும் திப்பிலி பொடி இட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றதுனால நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, இருமலை இது போக்கக்கூடியது, நெஞ்சு எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெங்காயத்தை அரைச்சி சாறு எடுத்து அதோட தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து இந்த வெங்காய சாறு தேங்காய் பால் ரெண்டையும் கலந்து முடியில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால முடி உதிர்வது சரி செய்யக்கூடியது, பொடுகை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படுற நேரத்தில் இந்த வெங்காயத்தாள், வெங்காயத்தோட இலைகளை நெய்யிட்டு வதக்கி சாப்பிட்டுட்டு வரனால வெள்ளைப்போக்கு சரியாகும். வாரம் ஒரு தடவையாச்சும் இதை சாப்பிட்டுட்டு வரனால மூலத்தை இது சரி செய்யக்கூடியது, மூலம் வராமல் தடுக்கக்கூடியது.